ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராக நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தக்கத்தம மின் தன்பிஹி. யார் ரமலானுடைய மாதத்தில் இரவுகளில் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராக அல்லாவை நின்று வணங்குகிறார்களோ அவருடைய முன் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் லைலத்துல் கத்ருடைய இரவுகளில் அல்லாவை ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராக நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். யார் மன்னிக்கிறான்? அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதமாக ரப்புல் இஸ்ஸத் இந்த பரக்கத் பொருந்திய ரமலானை வைத்திருக்கிறான். ஷஹ்ருன் முபாரக். அல்லாஹு தாலா இந்த மாதத்தின் நன்மைகளை செய்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி வைப்பானாக. யா அல்லாஹ், நம்முடைய குற்றம் குறைகளை நீக்கி யா அல்லாஹ் உன்னோட குருபத்தை பெற்ற கூட்டத்திலே நாம் அத்துணை பேர்களையும் சேர்த்தி அருள் புரிவாயாக.